தூத்துக்குடி மாவட்டம் வேடநத்தம் அருகே உள்ள துரைசாமிபுரம் கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ மணிக்கட்டி மாடசாமி கோயில். சொத்து பிரச்சனை, திருமண தடை நீக்கம் உள்ளிட்ட வேண்டுதல்கள் நிறைவேற மாடசாமியை மனமுருக வேண்டிக் கொண்டு பித்தளை மணியை மரத்தில் கட்டி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் ஐதீகம். இக்கோயிலில் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை என்று புரட்டாசி கொடை விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் உச்சிகால பூஜைக்கு மட்டுமே பெண்களுக்கு அனுமதி உண்டு. மாலை 6 மணிக்கு மேல் பெண்களுக்கு அனுமதி கிடையாது. மறுநாள் நடைபெறும் படைப்பு பிரசாதத்தையும் ஆண்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டு கொடை விழா அக்டோபர் 11 தொடங்கியது. கொடை விழாவை முன்னிட்டு ஸ்ரீ மணிக்கட்டி மாடசாமிக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சாமக்கொடை பூஜை நள்ளிரவு 12 மணிக்கு மேல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து படைப்பு பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட ஆடுகள், 300க்கும் மேற்பட்ட சேவல்கள் வெட்டப்பட்டு சமைத்து பிரம்மாண்டமான முறையில் சமபந்தி கிடா விருந்து நடைபெற்றது. பல ஆண்டுகளாக அனைத்து சமுதாய மக்களும் இணைந்து இந்த விழாவை கொண்டாடி வருகின்றோம். அதனால்தான் இந்த கோயிலின் புகழ் மேலும் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்கின்றது என்கிறார் பூசாரி ராமலிங்கம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திகுளம் தாலுகா, விளாத்திகுளம் எம்எல்ஏ தொகுதி, ஓட்டப்பிடாரம் ஒன்றியத்தில் இருக்கிற புகழ்பெட்டி துரைசாமிபுரம் இந்த கோயிலில் மணிகட்டி மாடசாமி கோயில் ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கு. எல்லா மதத்தை சேர்ந்த எல்லா மக்களும் இந்த கோயிலுக்கு வந்து எல்லா இன வேறுபாடு இல்லாம அந்த காலத்துல இருந்து சமத்துவமாக இந்த கோயிலை வணங்கிட்டு இருக்கோம். வருஷ வருஷம் புரட்டாசி மாசம் வெள்ளிக்கிழமை தோறும் கும்பிடுதோம். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் எல்லாம் குடும்பத்தோட வந்து வணங்குவாங்க. இந்த கோயிலுடைய சிறப்பு ரெண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை ராத்திரி சாமி சாம பூஜை, ரெண்டாவது நாள் 12 மணிக்கு சாம பூஜைக்கு போவோம். அந்த பூசை வந்து அந்த காலத்துல எங்க போட்டனார் செஞ்சாரு, அதுக்கப்புறம் எங்க வாரிசார் செஞ்சார், எங்க மாமனார் தாய் மாமனார் செஞ்சார், இப்போ என்னுடைய தம்பி செய்யறாரு. இந்த பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் கிடா வெட்டி கொத்தாளி கொல்லங்கிணறு கொத்தாளி சாமி அங்க இருக்கு. அந்த சாமிக்கு பூஜை வச்சுட்டு வந்து இங்க நாங்க கங்கு கொடுப்போம். அதுக்கப்புறம் பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் எங்க கிடா வெட்ட ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது நாள் எல்லா மக்களுடைய ஒத்துழைப்பால ரொம்ப சீரும் சிறப்புமா இந்த கோயில் நடைபெற்று கொண்டிருக்கு.
கோயிலில் மணிக்கட்டி மாடசாமி அனைவருக்கும் அருள் பாலித்து வருகிறார். அவர் திருமணம் ஆகாதவர் என்பதால் கோயிலில் 6 மணிக்கு மேல் பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என கோயிலின் வினோத வழிபாடு குறித்து எடுத்துரைக்கிறார் பூசாரி கண்ணன்.
இந்த மணிக்கட்டி மாடசாமி கோயில் இருக்குது. எங்கள் பூட்டனார் கொண்டு வந்த கோயில் நாங்கள் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா நடக்கும். மணி இதனுடைய கோரிக்கை வந்து மணியினுடைய இது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குடும்ப பிரச்சனைக்கு உள்ளவங்களுக்கும் தொழில் முன்னேற்றத்துக்கு உள்ளவங்களுக்கும் சிறப்பாக நாங்கள் செஞ்சு சாமி நிறைவேற்றி கொடுக்காரு. அவங்களுடைய காணிக்கையாக இது அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. இது நாங்கள் எல்லா சமுதாயமும் சேர்ந்து சமூகத்தில் கொண்டாடுறோம். பரம்பரையாக நாங்கள் பெரிய ஆளுக்கு வந்து கொண்டாடுறாங்க. அவங்க சாமி வந்து கல்யாணம் முடிக்காத திருமணம் ஆகாத தெய்வம். அதனால் வந்து பெண்கள் வந்து அனுமதி கிடையாது. காலங்காலத்துக்கு இப்படி அனுமதி இது பண்ணுறாங்க. ஆனால் 6 மணிக்கு மேலே பெண்கள் அனுமதி கிடையாது. சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். 2 வருஷத்துக்கு ஒரு நடக்கும். 600 கிடாய் வெட்டுவோம், 500 சேவல் வெட்டுவோம், வெட்டி சாப்பாடு போடுவோம்.
பக்தர்கள் எவ்வளோ வராங்க? வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கூடிக்கிட்டு தான் இருக்குதா, எப்படி இருக்குது?
வருஷம் வருஷம் கூடிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ 1 லட்சம் பேர் வராங்க. 1 லட்சம் பேர் வந்து சாப்பாடு போட்டு இது பண்ணிக்கிட்டு.
கோயில் திருவிழா என்றாலே பொங்கல் வைப்பது, முளைப்பாரி எடுப்பது என பெண்கள்தான் அமர்க்களப்படுத்துவார்கள். ஆனால் ஸ்ரீ மணிக்கட்டி மாடசாமி கோயில் கிடா கறி விருந்து திருவிழாவில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்பது சற்று வித்தியாசமாகவும் ஆச்சரியமாகவும் உள்ளது. ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் மணிகண்டனுடன் ஷாருக்.